Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பருப்பு வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் செய்ய போகிறோங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டீ டைம்க்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்குங்க. இன்னைக்கு நம்ம முட்டைகோஸ் இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான முட்டைகோஸ் பருப்பு வடையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வடை செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு, அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. துவரம் பருப்பும் கூட சேர்க்கறனால இன்னுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரெண்டு பருப்பையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு நாலு மணி நேரம் போல ஊற வச்சிருக்கேன். பருப்பை நல்லா தண்ணியை வடிச்சுக்கலாங்க. சுத்தமா தண்ணி இல்லாம ஸ்ட்ரெயினர்ல வடிச்சிட்டு அப்புறம் தான் நம்ம அரைக்கணும். அப்பதான் வடைக்கு கரெக்டான பக்குவம் கிடைக்கும். இப்போ நான் இந்த மாதிரி பருப்பை நல்லா வடிச்சுக்கிட்டேன். மிக்சி ஜார்ல நாலு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம வடிச்சு வச்சிருக்கிற பருப்புல ஒரு ரெண்டு கை அளவுக்கு பருப்பை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்து கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸா அரைக்காம ஃபர்ஸ்ட் கொர கொரன்னு இந்த மாதிரி பருப்பு பருப்பா இருக்கிற மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப அரைச்ச இந்த பருப்பை மிக்சிங் பவுலுக்கு நான் மாத்திக்கிறேன். மாத்திட்டு மீதி இருக்கிற பருப்பை மிக்சி ஜார்ல சேர்த்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாம நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வடை பிடிக்க வராது, எண்ணெயும் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நான் மீதி இருக்கிற பருப்பை மிக்சி ஜார்ல சேர்த்துட்டேன். நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆகுற மாதிரி இருந்தா கையில லைட்டா பருப்பை எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தா அரைபட்டுரும். இப்போ நான் ரெண்டாவதும் நல்லா பருப்பை அரைச்சிட்டேன். அரைச்ச இந்த பருப்பை அரைச்ச பருப்பை மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாங்க. இதோடவே நம்ம இன்னைக்கு அரை முட்டைக்கோசை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பருப்பு வடையில நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்க முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். முட்டைக்கோஸ் சேர்த்திருக்கோங்கிற அந்த டிஃபரெண்டே தெரியாது, ரொம்பவே நல்லா இருக்கும். இதோடவே கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு கால் கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா புதினா தழை வந்து சேர்த்துக்கலாங்க. புதினாவோட ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா ஃபுல்லா நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே பருப்போட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்துட்டு ஃபுல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வடையை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்க வடை வந்து தட்டிக்கலாங்க. நான் ஒரு கை அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில வச்சு தட்டினாலே அழகா வடை ஷேப்புக்கு நம்மளுக்கு கிடைச்சிரும். பாருங்க, நான் இந்த மாதிரி ரொம்ப சன்னமாவும் தட்டாம ரொம்ப திக்காவும் தட்டாம இந்த மாதிரி சைஸ்க்கு தட்டி எடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வடை சூப்பரா கிடைக்குங்க. இப்போ நம்ம வடையை இந்த மாதிரி தட்டியாச்சு. மீதி இருக்கிற மாவையும் நம்ம வந்து உருண்டை பண்ணி வச்சுட்டோம்னா எண்ணெயில போடும்போது தட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நான் மீதி இருக்கிற மாவையும் இந்த மாதிரி உருண்டை போட்டு வச்சுட்டேங்க.
நம்ம எடுத்த அளவுக்கு பதினாறு உருண்டைகள் வந்து கிடைச்சிருக்கு. நான் பெரிய சைஸ் உருண்டையா பிடிச்சிருக்கேன். நீங்க இன்னுமே சின்ன சைஸ் பண்ற மாதிரி இருந்தா இன்னும் எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். இப்ப நம்ம வடையை எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். வடை பொரிக்கிறதுக்காக கடாயில ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஆயில் நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. நல்லா சூடா இருக்கணும். இப்ப நம்ம வடையை சேர்த்துக்கலாம். தட்டி வச்சிருக்கிற வடையை சேர்த்துக்கிறேன். சேர்த்தோடனேயே நல்லா பொரிஞ்சு மேல வரணுங்க. அப்பதான் நல்லா கிறிஸ்பியாவும் வடை நல்லா சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம தட்டிட்டு ஒவ்வொரு வடையா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாம ஒரு நிமிஷம் கழிச்சு மெதுவா திருப்பிக்கலாம். இப்ப நான் எல்லா வடையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி கலர் லைட்டா சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு வடையை வந்து நீங்க பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. வடையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்ப நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நல்ல சூப்பர் கிறிஸ்பியான டேஸ்டியான முட்டைக்கோஸ் வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல செம மொறு மொறுன்னு இருக்குங்க. ஈவினிங் டீ டைம்க்கு பெஸ்ட் ரெசிபி. கண்டிப்பா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் முட்டைக்கோஸ் பருப்பு வடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.